அனைவருக்குமே வணக்கம். வங்கியில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதாவது திடீர் ரத்து அப்படின்ற மாதிரி கணக்கு சொல்லியிருக்காங்க. இது யாருக்கெல்லாம் திடீர் ரத்தாக போகுது, என்ன ரீசன்னால அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் எந்த வங்கியில் கணக்கு வைத்திருந்தாலும் சரி, அது ஸ்டேட் பேங்காக இருக்கலாம், கனரா பேங்க், இந்தியன் பேங்க்னு சொல்லி ஆக்சிஸ் பேங்க், எந்த பேங்காக இருந்தாலுமே இந்தியாவில் இருக்க அனைத்து வங்கிக்குமே ஒரு முக்கியமான புதிய ரூல்ஸை ஆர்பிஐ வெளியிட்டிருக்காங்க. அதாவது மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள அனைவருமே கட்டாயமாக ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை வந்துட்டு வங்கி கணக்கில் வச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா அபராதம் செலுத்துகிற மாதிரி ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது வருகின்ற மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள அனைவரோட வங்கி கணக்குலையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபா வந்து இருப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதற்காக இந்த அமௌண்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி பீமா அப்படின்ற ஒரு திட்டம் இருக்கு. இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு காப்பீட்டு திட்டம் கூட சொல்லலாம், ஆயுள் காப்பீட்டு திட்டம். வருஷ வருஷம் வந்து இதை நீங்கள் வந்து ரினிவல் பண்ணுற மாதிரி இருக்கும். இதற்கு தான் வந்துட்டு இப்போது எல்லாரும் பேங்க் அக்கௌண்ட்ல இருந்தும் இந்த நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபா அப்படின்றத டெபிட் பண்ண போகிறாங்க. இப்போ ஒரு சில பேருக்கு ஆல்ரெடி வந்து டெபிட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் எஸ்பிஐ பேங்க்லலாம் கணக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபா அப்படின்றது ஆல்ரெடி டெபிட் ஆயிருக்கும். சில பேருக்கு வந்து மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள டெபிட் ஆகிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் எதற்காக அப்படின்னா, பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா அப்படின்றது இது ஒரு ஆயுள் காப்பீட்டு திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் அப்படின்றது வருஷத்துக்கு கிடைக்கும். அதற்காக தான் இந்த நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபா அப்படின்றத உங்கள் பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து டெபிட் பண்ண போறாங்க. இந்த காப்பீடு வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த காரணத்தினால ஏற்படும் இறப்பா இருந்தாலுமே உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா காப்பீடு அப்படின்றது கிடைக்கும். ஒரு சில பேங்க்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுமே அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவ் ஆயிடும். ஸோ அது மூலமா உங்களுக்கு வருஷ வருஷம் வந்து இந்த அமௌண்ட் அப்படின்றது டெபிட் பண்ணப்பட்டு வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், மேபி தெரியாம கூட இருக்கலாம். ஒரு சில நபர்களுக்கு ஒரு சில பேங்க்ல பார்த்தீங்கன்னா நீங்க வந்து இந்த திட்டம் எனக்கு வேணும், காப்பீட்டு திட்டம் அப்படின்னு கேட்டால் மட்டும்தான் ஆக்டிவேட் பண்ணி கொடுப்பாங்க. உங்கள் பேங்க்ல எப்படி அப்படின்றத உங்களுக்கு இந்த திட்டம் வேணும், எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போயிட்டு ஜாயினும் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இந்த திட்டம் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பேங்க்கில் போயிட்டு நீங்கள் எனக்கு இந்த திட்டம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் பர்டிகுலர் அந்த நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபா அப்படின்ற அமௌண்ட்டை நீங்கள் வச்சில்லாமல் இருக்கீங்க அப்படின்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக மே மு முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே கேன்சல் ஆகிடும் அந்த திட்டம். ஸோ ஆல்ரெடி டெபிட் ஆயிருக்கு அப்படின்னா அதை நீங்கள் விட்டுருங்க, அடுத்த வருஷத்துக்கு வந்து நீங்கள் கேன்சல் பண்ணிக்கலாம் வேணும்னா, இல்லைனா வந்து உங்களுக்கு வேஸ்ட்டாக போயிடும்.
ஸோ இதற்காக தான் அனைத்து வங்கியிலுமே நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபா வச்சுக்கோங்க மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே, இல்லைனா திட்டம் ரத்தாயிடும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது ஒரு சில பர்டிகுலர் பேங்க்கில் வந்து ஆட்டோமேட்டிக்காக எனபிளாக இருக்கும். ஸோ அதனால் ஆட்டோமேட்டிக் டெபிட் மூலமாக உங்களுக்கு அமௌண்ட் கட் ஆகிருக்கும். ஸோ செக் பண்ணி பாருங்கள். வேணான்றவங்க கேன்சல் பண்ணிவிடுங்க.
கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த பணம் டெபிட் ஆகிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.